KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 6/2/2026ங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2-3 கறவை மாடுகள் பார்க்கலாமுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப் கிடாரி கன்றுகள் ஒரு 6 to 7 கன்றுகள் வந்து வந்துட்டு இருக்குதுங்க. சாயந்தரம் அல்லது நாளைக்கு காலையில் வந்தீங்கன்னா நேரில் பார்க்குறவங்க நம்ம பொங்கலூர் ஃபார்முக்கு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல 10வது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் காலையில் ஒரு 6 மணிக்கு மேலே, சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. ஃபோட்டோவில் வீடியோவில் நீங்கள் செல்லில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கால்நடைகள் வந்து பார்த்திங்கன்னா சின்னது பெருசு வித்தியாசம் கண்டிப்பாக தெரியுங்க. பெரிய மாடு சின்னதாக தெரியலாம், சின்ன மாடுகள் கன்றுகள் பெருசாக தெரியலாம். அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணுங்க. அதே மாதிரி வீடியோவில் பார்க்குறீங்க, மாடுகள் கன்றுகள் பிடிச்சிருக்குது, நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டா விலையை பேசி முடிச்சுக்குங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் தெளிவாக கொண்டாந்து இறக்கி கொடுக்க முடியுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது பாதி வாடகை நீங்கள் கொடுத்தா போதுங்க. அதே போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5 to 10 நிமிஷத்தில் நீங்கள் ஃபோன்பே ஜிபே மூலிமா அட்வான்ஸ் கண்டிப்பாக பண்ணணுங்க. முழு தொகை கட்டினா தான் மாடு கொடுப்போம் அப்படிங்கிறது யாருக்கும் நம்ம சொல்கிறதில்ல. இறக்குனதுக்கப்புறம் அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா 500 1000 பிடிச்சிட்டு கொடுக்குறது அப்படிங்கிறது நண்பர்கள் வந்து அந்த மாதிரி செய்ய வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வராதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் போடக்கூடிய வீடியோ பதிவில் உடனுக்குடன் வரணும் அப்படின்ட்டா நம்ம போடக்கூடிய வீடியோ பதிவில் நீங்கள் விளம்பரங்கள் வந்தாலும் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு அடுத்த நாள் நம்ம பப்ளிக் பண்ணதையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நிற்கும். வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்க்குற மாடு மூணாவது கன்று மாடுங்க. கன்று 10 நாள் ஆனால் கெடாரி கன்று, நல்ல டாப் குவாலிட்டியான கெடாரி கன்று, மயில கண்ணோடு இருக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு மாடுங்க. நீள உயரம், மடிகாம்பு சுத்தம், எல்லா சுத்தமும் இருக்குங்க. 2 லிட்டர் பாலுக்கு குறையாமல் கறந்துக்கிற அளவுக்கு மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பால் இருக்கும். சுத்தமாக நீங்கள் 2 லிட்டர் கறந்தீங்கனாலும் கன்று 1 1.25 லிட்டர் தாராளமாக ஊட்டுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. இந்த வீடியோ பதிவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி நீங்கள் பால் கறந்துக்கலாம், எந்த தொந்தரவும் இருக்காது. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 59,000 ரூபாய்ங்க. முழு விவரங்கள் அப்படிங்கிறது கடைப்பல் முளைப்பு மாடுங்க. 10 நாள் ஆன கெடாரி கண்ணோட ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம், எல்லாருமே பிடிச்சிக்கலாம். மாடு வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போட்டதையெல்லாம் சாப்பிட்டுட்டு தொந்தரவு இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு செட் ஆகுங்க. மூணாம் ஈத்து மாடு கன்று போட்டு 10 நாள் 12 நாள் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. நீங்கள் எங்கே வேணால் எப்படி வேணாலும் கட்டி கறக்கலாமுங்க, எந்த தொந்தரவும் பண்ணாது. கன்று போட்டதுக்கு வந்து இந்த பாய வர்றது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப ஒரு அமைதியான மாடு. நல்ல பெருவெட்டு மாட்டில் மயில மாட்டில் ஆள் நீளமான மாடாக தேடிட்டு இருந்தீங்கன்னா பின் மாடு ஏற்றத்தில் தெளிவான மாடுங்க. மாட்டோட விற்பனை விலை 59,000 ரூபாய். வேணுங்கிறவங்க 2 நேரம் வந்து கறந்து பார்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் வாய்ப்பு கொடுக்குறோம். இல்லை அப்படின்னாலும் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஏற்றி விட்டுறலாம். நீங்கள் தெளிவாக பால் கறந்துக்கலாமுங்க. புதுசாக பால் கறந்து பழகிற மாதிரி இருந்தாலும் இந்த மாட்டில் எந்த தொந்தரவும் இல்லாமல் தெளிவாக கறக்கக்கூடிய மாடுங்க.
பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய மாடுகளையும் பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரிபார்த்து கூப்பிடுங்க. நீங்கள் கால் பண்ணும்போது என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான விவரங்கள் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அடுத்ததான் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கறவை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு மாடு, நல்ல பால் மேலையான மாடு, சினை மாடாக போட்டிருந்தோமுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று போட்டுருச்சு. நல்ல குணமனம், எந்த விதமான தொந்தரவும் கிடையாதுங்க. கழிப்புச் சொல்லிகள் குறிப்பிடுறது எதுவும் இல்லாமல் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய அளவுக்கு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடு. மாடு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் மீத்துங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். இன்றைக்கி சீம்பால் மட்டுமே 2 லிட்டர் பால் சுத்தமாக கறந்துருக்குதுங்க. கன்று வந்து போட்டிருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆன கன்று மாதிரி நல்லா ஊறி போட்டிருக்குதுங்க. கன்று நல்லா செம குவாலிட்டியான கண்ணாக வந்து சேரும். மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரத்துக்கு ஒரு 3 லிட்டர் பால் அசால்ட்டாக கறக்கூடிய அளவுக்கு எல்லாம் சுத்தம் இருக்குது. கன்று வந்து இப்போ ஒரு நாள் தான் ஆகுதுங்க. பார்த்திங்கன்னா கிடாரி கன்று, காலக்கன்று எந்த அளவுக்கு இருக்குமோ, ஒரு 10 நாளான கன்று எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா பெருவெட்டில் சுழி சுத்தத்தில் தெளிவாக போட்டிருக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாம். சென்னையில் நம்ம போட்டது வந்து பார்த்திங்கன்னா 68 ரூபா விலை போட்டிருந்தோம். இன்றைக்கும் அதே 68 ரூபா தான் விலை சொல்கிறோமுங்க. கன்று கிடாரி கண்ணோடு இருக்குது. மாடு கன்று ரெண்டுமே தெளிவான சுழி சுத்தோடு இருக்குது. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாமுங்க. மாடு பெருவிட்டுங்க, சுழி சுத்தம், கறவை நேரம் ஒரு 3 லிட்டர் கறவை தாராளமாக எதிர்பார்க்கலாமுங்க. அதே மாதிரி உங்களுக்கு கண்ணும் கிடாரி கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கிடாரி கன்று வளர்த்த விரும்புகிறவங்க நீங்கள் வெளியில் தேடி வாங்குறதுக்கு மாட்டையும் கண்ணையும் வாங்கினீங்கன்னா ரெண்டையுமே வளர்த்திக்கலாம். இந்த மாடுன்னு ஒரு 10 இதுக்கு தாராளமாக வச்சுக்கூடிய அளவுக்கு நல்ல வயசு இருக்குது. கண்ணும் நல்லா கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. மாடு வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன மாடாக தெரியும். பட் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய மாடுங்க. நல்லா டயர் வண்டி ஏறதாட்டு நல்லா ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய மாடு. மடிகாம்பு சுத்தம் எல்லாம் சுத்தம் இருக்குது. கறந்து முடிச்சுட்டு எந்திரிக்க வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் கறக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு செட் ஆகுங்க. விற்பனை விலை 68,000 ரூபாய். ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டர் பால் நல்லா பராமரிச்சிங்கன்னா தாராளமாக கறந்துக்கும். தீன் தண்ணிக்கு எந்த வித தொந்தரவும் கிடையாது. நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து கறந்து பார்த்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.
இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்பனை பதிவு சென்னையிலையும் போட்டிருந்தோம்ங்க. இப்போ வந்து கண்ணும் போட்டுருச்சு. நேற்று விற்பனை பதிவு ஷார்ட்ஸ்லையும் போட்டிருந்தோம். 6 பல் கிடாரிங்க, காராம்பஸ் கன்று கிடாரி கண்ணோட. கறவைக்கு எந்த வித தொந்தரவும் பண்ணாது, எந்த குறும்பு இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம அதை எப்படி தெளிவாக நம்ம சென்னையில் சொல்லியிருந்தோமோ அதே மாதிரி கறவை இருக்குதுங்க. இந்த மாடு நம்ம வீடியோ முழுமையாக பாருங்கள். நம்ம சொன்ன மாதிரி கறக்கிற மாதிரி தெளிவாக வீடியோ போட்டிருக்கிறோம். கால் அணைக்க வேண்டியதில்லை, காங்கி கன்று போடும், 4 காம்பளையும் பால் வரும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லிட்டு சென்னையிலையும் விற்பனை பதிவு போட்டிருந்தோம்ங்க. இப்போ கன்று போட்டு நம்ம கறந்து காமிச்சிருக்கிறோம். அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கை மாடுகள், நாட்டு சின மாடுகள் அப்படிங்கிறது தெரியாத இடத்துல நிறைய சொல்கிறீங்க. எல்லா மாட்டையும் நம்ம வந்து வாங்க முடியறதில்ல. நம்ம உங்களுக்கு சினை மாடுகள் வாங்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே கொடுத்த மாடுங்க, தெரிஞ்ச மாடுகள், கறந்துட்டு இருந்த மாடுங்க, நம்ம கண்ணுக்கு தெரியும் பார்த்த மாடுகள், கண்ணுக்கு தெரியும் கறந்துட்டு இருக்கிற மாடுகள், அந்த மாதிரி ஏதாவது மாடுகளாக இருந்தால் மட்டும்தான் சினையில் நம்ம வாங்குறோமுங்க. என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நம்ம சினையில் வாங்குகிறோம், கேரண்டி கட்டி நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். திரும்பி அந்த மாடு வந்து நம்ம தெரியாத மாடுகளை வாங்கி நம்ம கேரண்டியை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா திரும்பி உங்கள்கிட்ட வந்து கன்று போட்டு அதில் ஏதாவது ஒரு தொந்தரவு, பாலுக்கு நிற்கல, காம்பில் பால் வரல, கண் ஏதாவது வேறு மாதிரி போட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி நான் உங்களுக்கு மாற்றி கொடுக்கும்போது அந்த மாடு உங்களுக்கு பிடிக்காது, இல்லை பிடிக்கும், இல்லை விலையில எச்சா வரும், இல்லை விலையில கம்மியாக வரும். இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த வாடகை செலவு முன்ன பின்ன வரும். இதெல்லாம் வந்து நஷ்டம், தேவையில்லாத மன உளைச்சல் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா வந்து சினை மாடுகள் வந்து நம்ம நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு கூப்பிட்றீங்க, அவங்களோட எல்லாத்தையும் நம்ம வாங்க முடியறது இல்லைங்க. கண்ணு மாடாக இருந்ததுன்னா சொல்லுங்கள், நம்ம வந்து கறந்து பார்த்து 2 நேரம் கறந்து பார்த்து ஒரு நேரம் கறந்து பார்த்தாலும் தெளிவாக நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம போன இதில் வந்து நம்ம கரூர் பக்கத்துலேயே வந்து கறந்துட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம சென்னையில் வாங்கினோம், என்ன மாதிரி சொல்லி கொடுத்தோமோ அதே மாதிரி இருக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. கறவை காலை நிற்க வேண்டியதில்லை, காம்பு நாள்லையும் தெளிவாக பால் வரும், கன்று காங்கி கன்று போடும் அப்படிங்கிற உத்தரவாதம் சென்னை வீடியோவிலையும் நம்ம சொல்லியிருந்தோம், அதே மாதிரி இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சினை மாடுகள், காங்கை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொல்கிறாங்க. எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவு போட முடியறதில்ல. ஒரு மாடு கொடுத்தாலும் கொடுத்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கான்செப்ட். மாடு போனால் ரிட்டன் வரக்கூடாதுங்க. அதையும் மீறி ஏதாவது 1 2 எது எங்கேயோ ஒரு பக்கம் 100ல் 1 தவறு நடக்கலாம். அதுக்குண்டான கிளைமும் நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துட்றோம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா 69,000 ரூபாய் விற்பனை விலை போட்டிருந்தோமுங்க. ஒரு 2-3 ரூபா முன்ன பின்ன அனுசரித்து நம்ம நேற்று வந்து இன்றைக்கி காலையில் நம்ம மாடு கொடுத்துட்டோம். இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு பாருங்கள். டெய்லியும் விற்பனை பதிவை பாருங்கள். ஷார்ட்ஸில் போடுறோம், ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் போடுறோம். எல்லாத்துலேயுமே பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் நேரில் வர வாய்ப்பு இருந்தால் நேரில் வந்து பாருங்கள். வர முடியாதவங்க எப்பவும் போல் ஜாயின் வாடகை அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க.
அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய கஸ்டமர்களே நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த காங்கிரஜு, கிர்ரு, உங்களுக்கு சாகிவால் கிடாரி, இல்லை சினை மாடுகள், இல்லை ஹெச்எஃப்ல வந்து சினை கிடாரிகள், இந்த மாதிரி வளர்ப்பு கிடாரிகள் வந்து ஏதோ ஒவ்வொரு கிடாரிகள் வேணும், நல்ல முறையாக வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 6 கன்றுகள் 7 கன்றுகள் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இப்போ வீடியோவில் வந்து பார்க்குற மாதிரியே எல்லாமே குவாலிட்டியில் நல்லா சிறந்த குவாலிட்டி. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா பார்டரு, அந்த மகாராஷ்டிரா அந்த மாதிரி இருந்து நல்ல ஒரு பண்ணையிலேருந்து தெளிவாக சொல்லி வச்சு நம்ம எடுத்து கொண்டு வர மாதிரியான கன்றுகள் தானுங்க. நம்ம வந்து டேரெக்டாக போய் இந்த மகாராஷ்டிரா கர்நாடகாவில் போய் எடுக்கிறதில்ல. நம்ம நண்பர்கள் மூலிமா வியாபாரிகள் வந்து நிறைய கொண்டு வருவாங்க. அதில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தெளிவாக சுழி சுத்தமாக தெளிவாக பார்த்து அந்த மாதிரி கன்றுகள் மட்டும் எடுத்துகிட்டு வரவங்க. கண்டிப்பாக நம்ம கொண்டு வரதில் வந்து நெத்தியில் வந்து ஒரு சுழி இருக்கும், டபுள் சுழி கிடைக்காது, குடைமேல் குடை இந்த மாதிரி இருக்காதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதுகில் வந்து ஒரே சுழி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அசவு இல்லாமல் அசவு சுழி இல்லாமல் தான் நம்ம கேட்டு இது தெளிவாக வாங்கிட்டு வந்துருக்கிறோமுங்க. நம்ம நேரில் போய் பார்த்து தான் ஒவ்வொரு மாட்டையும் ஒவ்வொரு கண்ணையும் வாங்குகிறோம்.
உள்ளே போதுண்ணா, வண்டி இடம் பத்தாதுண்ணா, அப்புறம் சும்மா வாங்கக்கூடாது.
நேரில் நம்ம ஒரு நாள் 2 நாள் வச்சுருந்து செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வீடியோ பதிவும் போடுறோங்க. இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 கன்றுகள் நம்ம இடத்துக்கு வந்துருச்சுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நாளைக்கு காலையில் நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். இல்லை இன்றைக்கி சாயந்தரமே ஒரு 6 மணி வரைக்கும் டைம் இருக்கும் பட்சத்தில் நேரில் வந்து பாருங்கள். குறிப்பாக அந்த ஹெச்எப் கிடாரியில் வந்து பார்த்திங்கன்னா முதுகில் இருக்கக்கூடிய கண் வந்து தெளிவான குவாலிட்டியான கண்ணாக இருக்கும்.
நல்ல மாடுல எல்லாமே.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா முதுகில் இருக்கக்கூடிய சுழி வந்து அந்த அசவு சுழின்னு சொல்லுவாங்க, அந்த அந்த இடத்துல வந்து விழுந்துருங்க. நிறைய நம்மளுக்கு சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு 15 கன்றுகளாட்டம் கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. நம்மளுக்கு வந்து பிடிச்சதில் ஒரு 6 to 7 கன்றுகள் மட்டும்தான் பிடிச்சது. அதில் பிடிச்சதில் கலர் பேட்ச்சு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் வந்து ஒரு சுழி, அது அசவு சுழி இல்லாமல் அந்த மாதிரி கன்றுகளை மட்டும் செலக்ட் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிறோமுங்க. என்னென்னா இந்த அசவு சுழி இல்லாமல் மாடுகள் மேய்ச்சி நாளைக்கு விற்கிறவங்களுக்கு மாடு விற்பனை விலை நம்ம சொன்னோம்னாலும் டக்குன்னு விற்றுக்கும், வியாபாரிகளும் வாங்கிக்குவாங்க, நாளைக்கு வந்து காட்டுக்காரங்களும் வாங்கிக்குவாங்க. அது மாதிரி நம்ம நிறையா வந்து சந்தையில் பார்க்குறது முதுகில் வந்து நிறைய ஹெச்எப் கன்றுகளுக்கு 90% வந்து பார்த்திங்கன்னா அசவு சுழி இருக்கும், நெத்தியில் 2 சுழி இருக்குங்க.
உள்ளே போதுண்ணா, வண்டி இடம் பத்தாதுண்ணா. அப்புறம் சும்மா வாங்கக்கூடாது.
ஆனால் அவங்க சொல்கிறது ஒரு சுழி இருந்தால் கழிக்க வேண்டியதில்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையிலே வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எப் மாடுகளுக்கு வந்து பெருசாக சுழி பார்த்து யாரும் வாங்குறது இல்லைங்க. இருந்தாலுமே நம்ம அந்த கன்றுக்குட்டியை வளர்ப்பு கொடுக்கும்போது நம்மளை நம்பி கஸ்டமர்கள் வாங்கும்போது அந்த சுழியும் இல்லாமல் இருந்துட்டு தெளிவாக சுழியாக இருந்ததுன்னா நாளைக்கு அவங்க விற்கும் போதும் நீங்கள் வந்து நாளைக்கு வாங்கி மாடை வளர்த்தி சினம் பண்ணி மடி வரும்போது விற்கும் போதும் வந்து தைரியமாக விலை சொல்லி விற்கலாம்.
நல்ல மாடு இல்லை எல்லாமே.
இல்லை அப்படின்னா ஏதோ 4,000 2,000 வந்து அசவு சுழி இருக்கிற மாடு கம்மியாக தான் போகும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு இடம் இல்லாமல் நம்ம தெளிவாக பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான ஹெச்எப் கிடாரி கன்றுகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வீடியோ பதிவு போட்டுருக்கிறோம். நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பாருங்கள். அப்படியே அனுப்பிச்சு சொன்னீங்கன்னாலும் ஜோடி ஜோடியாக அனுப்பிச்சோன்னா அனுப்பிச்சிக்கலாமுங்க. மொத்தத்தை கண்ணாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கி வந்து புது வரவு வந்திருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக மட்டும் வீடியோ போட்டிருக்கிறோங்க. நன்றி.